எனக்கு இதுவரைக்கும் ஒரு ஃபேஸ்புக் இல்லை, இதுவரைக்கும் ட்விட்டர் இல்லை, இதுவரைக்கும் இன்ஸ்டாகிராம் இல்லை, இதுவரைக்கும் எனக்காக ஒரு யூடியூப் இல்லை. இதுதான் தமிழர் தாய் நிலத்திற்காக நான் செய்கிறேன், என் மக்களுக்காக, தமிழர்களுக்காக நான் செய்கிறேன்.
அன்பு நண்பர்களே, மண்ணையும் மக்களையும் நேசித்து மாண்டு போன நம் முன்னோர்கள் அனைவரும் வரலாற்று சின்னங்களை சமூக வலைதளங்களில் வருந்துகிறோம் எனது அவர்களது நினைவு தினத்தன்று ஸ்டேட்டஸ் வைத்துவிட்டு நம் கண்முன்னே இருக்கும் ஐயா சகாயம் ஐஏஎஸ் போன்ற சமூக நல போராளிகளுக்கு என்ன கொடுமை நேர்ந்தாலும் கைகட்டி வேடிக்கை பார்ப்பது, அவர் சொல்லுவது போல தீமை நடப்பதற்கு கெட்டவர்கள் மட்டுமே காரணமல்ல, கைகட்டி வேடிக்கை பார்க்கும் நல்லவர்களும் தான். தமிழ்நாட்டு இளைஞர்கள் தான் சேர்ந்த அரசியல் தலைவர்களை விமர்சித்தால் சமூக வலைதளங்களில் பதிலடி கொடுக்கின்றார்கள். ஏன் இந்த நேர்மையான அதிகாரிக்கு ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் குரல் கொடுக்கவில்லை? பிரபலமானவர்கள் ட்விட்டர் போட்டிருக்கலாம், ஏன் பாதுகாப்பு திரும்பப்பட்டது என கேள்வி எழுப்பியிருக்கலாம். கிரானைட் முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் லட்சங்களில் கோடிகளை வைத்திருப்பவர்கள், அவர்களால் ஆபத்து வராதா? நெருப்பு என்றால் சுட்டுவிடாது. சமூக நல போராளிகளுக்கு ஆபத்து வந்த பிறகு ஐயோ நல்ல மனிதர் என்று ஸ்டேட்டஸ் போட்டுவிட்டு வருந்துகிறோம், கண்டிக்கிறோம் என சொல்லுவதில் எந்த பயனும் இல்லை.